உணவு முறைன்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஃபர் ஆகும். இதில் பொதுவான்னு பார்த்தீங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம், அதுக்கப்புறம் புரத வகைகள், அதிக புரோட்டீன், மாமிச உணவுகள், இதெல்லாம் வந்து இனிஷியலாக கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லுவோம். அவங்க மந்த் ஆன் மந்த் இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டில் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப பத்தியம்னு இருக்காது, ஒரு நார்மலாக தான் இருக்கும்.
ஓகே
மற்றபடி ரொம்ப கடுமையான பத்தியம்லாம் இருக்காது. இயற்கை சார்ந்த உணவுகள் எடுப்பதன் மூலமாக வந்து சிறுநீரகத்தை பாதுகாக்கலாம். இதில் என்னென்ன காய்கறிகள்லாம் முக்கியமாக எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரி சத்துக்கள் நிறைந்த உணவுகள் தான் நம்ம காய்கறிலையும் எடுக்கணும். காய்கறிகள்னு பார்த்தோம்னா பீன்ஸு, அதுக்கப்புறம் பிஞ்சு கத்திரிக்காய், வாழைப்பூ, இதெல்லாம் பொதுவாக பத்து நாளைக்கு ஒரு முறை நம்ம உணவில் சேர்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் ரொம்ப எண்ணெயில் பொரித்த உணவுகள்லாம் தவிர்த்திடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் எடுத்தாலே போதும். சிறுநீரகத்துக்கு ஏற்ற பழங்கள் பார்த்தோம்னா வாழைப்பழம் ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஏன்னா வந்து அதில் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதால அது டெய்லி காலையில் டிஃபன் சாப்பிட்டோன்னே ஒரு வா வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது சிறுநீரகத்துக்கு இன்னமும் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் வகை பழங்கள், சாத்துக்குடி, ஆரஞ்சு, அந்த நெல்லிக்காய், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பழங்கள்.
ஓகே, இந்த மாதிரி பழங்கள் எடுத்துக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு.
நல்லது.